தீர்மானம் 20: போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் அண்ணன் திரு என் ஆனந்த் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
பெரியார், அண்ணாவை அவமதிக்கும் பிஜேபியின் பிளவுவாத அரசியலை கண்டிக்கும் தீர்மானம். தமிழ்நாடு எப்போதும் மதச்சார்பற்ற பூமி, சமூக நல்லிணக்கத்தையும் சமூக நீதியும் போற்றும் மண், ஒற்றுமை மற்றும் சமத்துவத்தை காக்கும் மாநிலம். இங்கு விஷத்தையோ விஷமத்தையோ விதைத்தால் அந்த முயற்சி துளி கூட துளிர்க்காது. இன்றளவும் தமிழக மக்களின் மனங்களில் நீக்கமற நிறைந்திருக்கும் தலைவர்களான தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா ஆகியோரை களங்கப்படுத்தும் முயற்சிக்கு தமிழ்நாட்டில் துரும்பளவு பலன். பிளவுவாத அரசியலை பிஜேபி எந்த வடிவத்தில் எந்த வேடத்தில் செய்தாலும் தமிழக மக்கள் அதை முறை அடிப்பார்கள். பிஜேபியின் இந்த பிளவுவாத அரசியலுக்கு கழக செயற்குழு கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறது.